வணக்கம். இன்னைக்கு நாம கவியரசு கண்ணதாசனோட ஒரு ஒரு முக்கியமான, அதே சமயம் கொஞ்சம் விவாதத்துக்குரிய கவிதையான காலக்கணிதம் பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். நம்ம கிட்ட இருக்கிற இந்த குறிப்புகளை வச்சு இந்த கவிதையோட உள்ள இருக்கிற தத்துவத்தையும் அதுக்கு பின்னால இருக்கிற அந்த உணர்ச்சிகளையும் கொஞ்சம் அலசி பார்ப்போம். இது வெறும் வார்த்தைங்க இல்ல, ஒரு கவிஞரோட சுய பிரகடனம்னே சொல்லலாம்.
ஆமா, கண்ணதாசனோட வாழ்க்கையில குறிப்பா அவர் சந்திச்ச அரசியல் விமர்சனங்களுக்கு ஒரு பதிலா, உம் ஒரு சக்தி வாய்ந்த பதிலா இந்த கவிதை வந்திருக்கு. காலத்தோட அந்த மாற்றத்தை ஏத்துக்கிட்டு அதோட ஒரு பிரதிநிதியா தன்னையே நினைச்சுக்கிட்டு பயங்கர தன்னம்பிக்கையோட இதை எழுதியிருக்காரு. மாற்றம் அப்புறம் தன்னம்பிக்கை, இது ரெண்டும் தான் இந்த கவிதையோட மெயின் பாயிண்ட்ஸ். இதோட ஆழத்தையும் முக்கியத்துவத்தையும் இப்ப கொஞ்சம் விரிவா பார்க்கலாம் வாங்க.
சரி, அப்போ முதல்ல இது எழுதின சூழலுக்கு வருவோம். கண்ணதாசன் வந்து பல கட்சிகளோட இருந்திருக்காரு. அதனால அடிக்கடி கட்சி மாறுறாரு, நிலைப்பாடே இல்ல, இந்த மாதிரி விமர்சனங்கள் அவர் மேல ரொம்ப இருந்துச்சு இல்லையா?
கரெக்ட், மிகச்சரியா சொன்னீங்க. அந்த மாதிரி தொடர்ந்து வந்த விமர்சனங்களுக்கு அவரோட கவிதை ஸ்டைல்ல ரொம்ப அழுத்தமா, சொல்ல போனா கொஞ்சம் காட்டமாவே பதில் சொல்றாரு. காலம் எப்படி நிக்காம மாறிட்டே இருக்கோ அதே மாதிரி மாற்றம்ங்கிறது தான் மனுஷனோட இயல்பு, என்னோட இயல்புன்னு அவர் சொல்றாரு. இது வெறும் ஒரு டிஃபென்ஸ் மாதிரி இல்ல, இது வந்து தன்னோட ஆளுமையோட தன்னோட சுயத்தோட வலிமைய இந்த உலகத்துக்கு சொல்ற ஒரு ஆத்ம பிரகடனம். உங்களுக்கும் கூட வாழ்க்கையில சில முடிவுகளுக்காகவோ சில மாற்றங்களுக்காகவோ விமர்சனம் வந்திருக்கலாம். அப்படி பார்க்கும்போது இந்த கவிதையோட வீரியம் இன்னும் நல்லா புரியும்.
ஓ, சரி சரி. அப்போ நேரடியா கவிதையோட வரிகளுக்குள்ளேயே போயிடலாமா? மொத வரிய பயங்கரமா இருக்குதே. மாற்றம் எனது மானிட தத்துவம், மாறும் உலகின் மகத்துவம் அறிவேன், எவ்வவை தீமை எவ்வவை நன்மை என்பதறிந்தே ஏகுமென் சாலை. இது எப்படி புரிஞ்சுக்கிறது? மாற்றம் தான் என் நேச்சர், ஆனா சும்மா மாறல, எது நல்லது கெட்டதுன்னு பார்த்து தான் போறேன்னு சொல்றாரா?
ஆமா, அருமையான கேள்வி. இங்கதான் கவிஞரோட அந்த நுட்பமே இருக்கு. மாற்றம் அப்படிங்கிறது ஏதோ சந்தர்ப்பவாதம் இல்ல, அதுதான் மனுஷ இயல்போட அடிப்படை கொள்கை. அதான் மானிட தத்துவம்னு சொல்றாரு. அதோட இந்த உலகம் மாறிட்டே இருக்கிறது தான் அதோட ஸ்பெஷாலிட்டி, அதோட மகத்துவம். அதை நான் புரிஞ்சிருக்கேங்கிறாரு. அடுத்த வரி ரொம்ப முக்கியம். எவ்வவை தீமை எவ்வவை நன்மை என்பதறிந்தே ஏகுமென் சாலை. அதாவது நான் மாறுறது வந்து கண்ணு மூடிட்டு இல்ல, எது சரி எது தப்புன்னு பகுத்தறிஞ்சு தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு தான் ஏன் வழியே நான் போறேன்னு தன்னோட நிலைப்பாட்டை ரொம்ப கிளியரா சொல்றாரு. இது வந்து ஒரு பிலசாபிக்கல் ஸ்டேட்மெண்ட்.
ம் இங்க ஒரு விஷயம் புரியுது. மாற்றம்ங்கிறது கண்டிப்பா நடக்கும், ஆனா அது ஒரு தெளிவோட இருக்கணும்னு சொல்றாரு.
மிகச்சரி. இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அடுத்த பகுதிக்கு போனோம்னா அது இன்னும் கொஞ்சம் டீப்பான பாலிடிக்ஸ், தத்துவம் எல்லாம் பேசுது. தலைவர் மாறுவர், தர்பார் மாறும், தத்துவம் மட்டுமே அக்ஷய பாத்திரம். இந்த வரிகள் உங்க பார்வையில என்ன சொல்லுது?
ம் அஹ், தர்பார்னா ஆட்சி, அதிகார மையம்னு எடுத்துக்கலாம். தலைவர்கள் வருவாங்க, போவாங்க, அரசாங்கம் மாறும், இதெல்லாம் டெம்பரரி. ஆனா உண்மையான கொள்கைகள், அதாவது தத்துவங்கள் மட்டும் எப்பவும் நிலைச்சு நிற்கும், வத்தாத செல்வம் மாதிரி. அதான் அக்ஷய பாத்திரம் மாதிரிங்கிறாரு. இது வந்து அதிகாரத்தோட நிலையற்ற தன்மையையும் கொள்கையோட அந்த நிலைத்த தன்மையும் கம்பேர் பண்ற மாதிரி இருக்கு.
நிச்சயமா மிகச் சரியா பிடிச்சிட்டீங்க. இங்க கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் அந்த அக்ஷய பாத்திரம் உவமை தான். காலப்போக்குல எவ்வளோ பெரிய தலைவரா இருந்தாலும் சரி, எவ்வளோ பவர்ஃபுல் கவர்மெண்டா இருந்தாலும் சரி, அதெல்லாம் மாறக்கூடியது, அழியக்கூடியது. ஆனா உண்மையான ஆழமான தத்துவங்கள், அது நேர்மையா இருக்கலாம், நீதியா இருக்கலாம், மனுஷ அன்பு மாதிரி இருக்கலாம், அதெல்லாம் மட்டும் அள்ள அள்ள குறையாத அந்த புராண காலத்து பாத்திரம் மாதிரி காலத்தை தாண்டி நிற்கும், எப்பவும் யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு சொல்றாரு. இதுல நமக்கு ஒரு பெரிய பாடம் இருக்கு. நிலையற்ற பதவி, அதிகாரத்துக்கு பின்னால ஓடாம நிலையான கொள்கைகளை பிடிச்சுக்கிறதுல தான் உண்மையான வேல்யூ இருக்குன்னு ரொம்ப அழுத்தமா சொல்றாரு.
இது ரொம்ப ஆழமான பார்வைதான். இப்போ அடுத்த வரிகளுக்கு வருவோம். இங்கதான் கவிதை இன்னும் கொஞ்சம் சூடாகுது. கொள்வோர் கொள்க, குறைப்போர் குறைக்க, உள்வாய் வார்த்தை உடம்பு தொடாது. என்ன ஏத்துக்கிறவங்கள ஏத்துக்கட்டும், விமர்சனம் பண்றவங்க பண்ணிட்டே இருக்கட்டும், அது என்ன பாதிக்காதுங்கிறாரு. அந்த குறைப்போருன்ற வார்த்தை அதுவே கொஞ்சம் காட்டமா இல்ல இருக்கு.
ஆமா ஆமா, அந்த வார்த்தை பிரயோகம் வந்து சும்மா இல்ல. அத விமர்சனங்களுக்கு அவர் கொடுக்கிற வேல்யூவையும் அந்த விமர்சனங்களோட தரம் என்னங்கிறதையும் ஒரு குறிப்பால உணர்த்துது. அதெல்லாம் கண்டுக்க தேவையில்லைங்கிற மாதிரி ஒரு டோன் இருக்கு. விமர்சனங்களை அவர் எப்படி ஹேண்டில் பண்றாரு, ஒருவித அலட்சியம் கலந்த தைரியம் அதுல தெரியுது. அடுத்த வரி, உள்வாய் வார்த்தை உடம்பு தொடாது. இது இன்னும் இம்பார்ட்டன்ட். உள்வாய்னா உள்ள ஒண்ணுமே இல்லாத வெறுமையான அர்த்தமில்லாத பேச்சு. அந்த மாதிரி வெத்து வார்த்தைங்க தன் மேல எந்த இம்பாக்டையும் ஏற்படுத்தாது, அது தன்னை தொடவே தொடாதுன்னு தன்னோட மன உறுதியை சொல்றாரு.
அப்படியா? அப்போ எல்லா விமர்சனத்தையுமே கண்டுக்காதீங்கன்னு சொல்றாரா?
அப்படின்னு இல்ல, உள்வாய் வார்த்தைன்னு சொல்றது மூலமா நல்ல ஆக்கப்பூர்வமான விமர்சனத்துக்கும் சும்மா வெறுப்புல வர கூச்சலுக்கும் உள்ள வித்தியாசத்தை அவர் புரிஞ்சிருக்காருன்னு தெரியுது. உள்ள ஒண்ணும் இல்லாத ஆதாரம் இல்லாத விமர்சனங்களை தான் அவர் கண்டுக்க தேவையில்லைங்கிறாரு. இது இது நம்ம எல்லாருக்குமே பொருந்தும் இல்லையா? விமர்சனங்களை பார்க்கும்போது அதோட குவாலிட்டி என்ன, நோக்கம் என்னன்னு பார்த்து எதை எடுத்துக்கணும் எதை விட்டுடணும்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். கவிஞர் அத அவரோட ஸ்டைல்ல சொல்றாரு. இது வந்து ஒரு மென்டல் ஸ்ட்ரென்த்.
சரி சரி, இப்போ கவிதையோட அந்த உச்சக்கட்டத்துக்கு வரோம். கடைசி வரிகள், நானே தொடக்கம் நானே முடிவு, நான் உரைப்பதுவே நாட்டின் சட்டம். இது கேட்கும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி அகங்காரமா இல்ல ரொம்ப அதிகார தோரணையோட சொல்ற மாதிரி தெரியுது. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
டிஸ்கஸ் பண்ண ஒரு பகுதி. ஆமா, ஃபர்ஸ்ட் கேட்டா அப்படிதான் தோணும். ஆனா இதை இன்னும் கொஞ்சம் பெரிய படமா வச்சு பார்க்கணும். நானே தொடக்கம் நானே முடிவுங்கிறத நான் எடுக்கிற ஒரு பாதைக்கு, ஒரு செயலுக்கு, ஒரு முடிவுக்கான முழு பொறுப்பையும் நானே ஏத்துக்கிறேன் அப்படின்னு பார்க்கலாம். அதோட ரிசல்ட் வெற்றி, தோல்வி எதுவா இருந்தாலும் அதுக்கு நான் தான் காரணம்னு சொல்ற மாதிரி. இது வந்து ஒரு எக்ஸ்ட்ரீம் ஓனர்ஷிப்னு சொல்லலாம்.
அப்போ நான் உரைப்பதுவே நாட்டின் சட்டம்ங்கிறது அது நேரடி அர்த்தம் இல்லையா?
பெரும்பாலும் இல்லைன்னே நினைக்கிறேன். ஒரு கவிஞரா, ஒரு தனி மனுஷனா அவர் எப்படி நாட்டுக்கு சட்டம் போட முடியும்? இங்க நாடுங்கிறது வந்து ஒரு சிம்பல். என் நாடு, என் உலகம் மாதிரி. என்னை வழி நடத்துற கொள்கைகள் தான் எனக்கு ஃபைனல். நான் நம்புற தத்துவமும் என் மனசாட்சியும் தான் என்னை வழி நடத்துற ரூல்ஸ், எனக்கான சட்டம் அவர் சொல்றதா புரிஞ்சுக்கலாம். என் பாதை மேலையும் என் முடிவுகள் மேலையும் எனக்கு இருக்கிற அந்த அசைக்க முடியாத நம்பிக்கையோட உச்சகட்டம் இது. தனி மனித சுதந்திரத்தோட, சுயத்தோட ஒரு பிரகடனம். அகங்காரம்னு சொல்றதை விட இது ஒரு தீவிரமான தன்னம்பிக்கை, ஒரு ஃபியர்ஸ் செல்ஃப் பிலீஃப்.
ஆழமான விளக்கம். கவிதையை முழுசா புரிஞ்சுக்க சில முக்கியமான வார்த்தைகளோட அர்த்தங்களை ஞாபகப்படுத்திக்கிறது நல்லது. குறிப்புகள்ல இருக்கிற மாதிரி மானிட தத்துவம் மனுஷ இயல்போட அடிப்படை கொள்கை, மகத்துவம் பெருமை சிறப்பு, தர்பார் ஆட்சி அரசாங்கம், அட்சய பாத்திரம் வத்தாத செல்வம் தர பாத்திரம், குறைப்போர் தரமில்லாத விமர்சகர்கள், உள்வாய் வார்த்தை உள்ளீடில்லாத பேச்சு.
ஆமா, இந்த வார்த்தைகள் வந்து கவிதையோட மைய கருத்தை இன்னும் தெளிவாக்குது. குறிப்பா அந்த அக்ஷய பாத்திரம் உவமை நிலையான தத்துவத்தோட மதிப்பை மிக அழகா சொல்லுது. குறைப்போர்ன்ற சொல் விமர்சனங்களை எப்படி பாக்குறாருங்கிற அந்த ஆட்டிடியூடையும், உள்வாய் வார்த்தை உடம்பு தொடாதுங்கிறது அந்த மன உறுதியையும் நமக்கு காட்டுது.
சரி, இப்ப அந்த இன்ட்ரெஸ்டிங்கான பகுதிக்கு வருவோம். இந்த கவிதையை ஞாபகம் வச்சுக்க ஒரு டெக்னிக் கூட குறிப்புகள்ல இருக்கு. ஜான் லூயிஸ் நினைவாற்றல் நுட்பம்னு சொல்லியிருக்காங்க. கவிதையை சும்மா வரியா படிக்காம ஒவ்வொரு பகுதிக்கும் ஒரு சீன் இல்ல ஒரு ஆக்ஷன் கற்பனை பண்ணி பார்க்கிறது. இது எப்படி ஒர்க் ஆகும்?
இது வந்து ஒரு நல்ல சைக்கலாஜிக்கல் டெக்னிக். நாம தகவல்களா, காட்சிகளா, செயல்களா மாத்தும்போது அது மூளையில நல்லா பதியும். கவிதையோட அந்த ஃபீலிங்கையும் அதை நமக்குள்ள கொண்டு வரும். அதோட பேசிக் என்னன்னா, கவிதையோட ஒவ்வொரு பார்ட்டையும் மனசுல ஒரு படமா ஓட்டி பாக்குறது.
ஒரு சின்ன உதாரணம் சொல்லுங்களேன்.
நிச்சயமா. உதாரணத்துக்கு முதல் பகுதிக்கு மாற்றம் எனது மானிட தத்துவம் ஏகும் என்ஷாலை. நீங்களே ஒரு ஸ்டேஜ்ல கம்பீரமா நின்னு மாற்றம் தான் என் இயல்புன்னு சொல்ற மாதிரி கற்பனை பண்ணலாம். அப்புறம் ஒரு சுத்திர குளோப காட்டி இந்த உலகத்தோட மாற்றத்தை நான் அறிவேன்னும், அப்புறம் ரெண்டு ரோடு பிரியற மாதிரி நீங்க கவனமா நல்ல ரோட செலக்ட் பண்ணி நடக்கிற மாதிரி ஒரு இமேஜ் உருவாக்கலாம். இப்படி செய்யும்போது அந்த வார்த்தைகள் சும்மா வார்த்தையா இல்லாம ஒரு ஆக்ஷனா மனசுல நிக்கும்.
ஓ, அப்ப மத்த பகுதிகளுக்கும் இதே மாதிரி சுருக்கமா யோசிக்கலாமா?
அதேதான். ரெண்டாவது பகுதிக்கு தலைவர் மாறுவர் அக்ஷய பாத்திரம். ஒரு கையில நிலையே இல்லாத வந்து வந்து போற ஒரு சிம்மாசனத்தையும், இன்னொரு கையில பிரகாசமா வத்தாத அக்ஷய பாத்திரத்தையும் புடிச்சுக்கிட்டு ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை காட்டுற மாதிரி நினைச்சுக்கலாம்.
மூணாவது பகுதிக்கு கொள்வோர் கொள்க உடம்பு தொடாது.
உங்களை நோக்கி வர்ற பாராட்ட ஒரு கையால ஏத்துக்கிற மாதிரியும், இன்னொரு பக்கம் உங்களை சுத்தி அந்த குறைப்போர் சத்தம் கேக்குது, ஆனா அதை கண்டுக்காம உங்க மேல ஒரு கண்ணு தெரியாத கவசம் போட்ட மாதிரி ஃபீல் பண்ணி என்ன ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு தைரியமா நிக்கிற மாதிரியும் இமேஜின் பண்ணலாம்.
இறுதி வரிகளுக்கு நானே தொடக்கம்.
கடைசி பகுதிக்கு நானே தொடக்கம் நாட்டின் சட்டம். வானத்தை பார்த்து நானே ஆரம்பம்னு, பூமியை பார்த்து நானே முடிவுன்னு சொல்லிட்டு ரொம்ப உறுதியான குரல்ல ஒரு ஜட்ஜ் மாதிரி நான் நம்புறதுதான் என் சட்டம் அப்படின்னு முழங்குற மாதிரி கற்பனை பண்ணலாம். இந்த மாதிரி கவிதைய ஒரு கண்டினியூஸ் மென்டல் சீனா, ஒரு மினி படமா ஓட்டி பார்த்தா அது நல்லா பதியும். அதோட அந்த எமோஷனும் நமக்குள்ள வரும்.
நல்ல ஐடியா. இது சும்மா மனப்பாடம் பண்றதை விட கவிதையை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ற மாதிரி இருக்கு. சரி, இந்த ஆழமான பார்வையோட முடிவுல நாம என்ன முக்கியமான விஷயங்களை கத்துக்கிட்டோம்? கண்ணதாசன் அவர் மேல வந்த விமர்சனங்களுக்கு ரொம்ப தைரியமா தத்துவ ரீதியா பதில் சொல்லியிருக்காரு. மாற்றங்கிறத வாழ்க்கையோட ஒரு பகுதியா மட்டும் இல்லாம ஒரு அடிப்படை தத்துவமாவே பார்க்கிறாரு. அதே நேரம் நிலையற்ற அதிகாரங்களை விட நிலையான கொள்கைகள் தான் பெருசுன்னு அந்த அச்சய பாத்திரம் வழியா அழகா சொல்றாரு. எல்லாத்துக்கும் மேல தன்மேலையும் தம் பாதை மேலையும் அவர் வச்சிருந்த அந்த அசைக்க முடியாத நம்பிக்கையை இந்த கவிதை காட்டுது.
மிகச் சரியா சொன்னீங்க. இந்த அலசலோட முடிவுல உங்களுக்காக ஒரு சின்ன கேள்வி. கண்ணதாசன் சொன்ன மாதிரி மாற்றம்ங்கிறது தவிர்க்க முடியாத மானிட தத்துவம்னா, இன்னைக்கு நாம எந்த மாற்றங்களை முழு மனசோட ஏத்துக்கிறோம், எதெல்லாம் சும்மா மேலோட்டமான ட்ரெண்ட்ஸ்னு பாக்குறோம்? அதே நேரத்துல நம்மளோட அக்ஷய பாத்திரங்கள் எது? எந்த அடிப்படை வேல்யூஸ, எந்த கொள்கைகளை நாம காலங்கள் மாறினாலும் விடாம பிடிச்சிருக்கோம்? எது நம்மள வழி நடத்துற மாறாத சட்டங்களா இருக்கு? இத நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
காலக்கணிதம் பத்தின இந்த ஆழமான அலசல்ல எங்களோட இணைஞ்சிருந்ததற்கு நன்றி.